குருக்ஷேத்திரத்தின் 15ஆம் நாள் போர்க்களத்தில் ஒரு மாபெரும் தேராணி, யாராலும் நெருங்க முடியாத ஒளி போல் மின்னினார். அவர் த்ரோணர், பாண்டவர்களின் ஆசான். அர்ஜுனன், அச்வத்தாமா, யுதிஷ்டிரர் பலருக்கும் அவர் தந்த வழிகாட்டல், அறிவு, ஆயுத பயிற்சி அவரின் உயர்ந்த மனிதத்தன்மையைச் சொல்லும். அன்று த்ரோணர் அசுர வலிமை அல்ல, ஆசான் பேன்ற ஒளிமிகு திறமையால் போர்க்களம் முழுவதையும் அதிர வைத்தார். பாண்டவர் படைகள் சிதறின. யாராலும் துரோணரை நிறுத்த முடியவில்லை. அப்போது கிருஷ்ணர் மெதுவாக புரிய வைத்தார். துரோணன் ஆயுதத்தை வைக்க வேண்டுமெனில் அவரின் இதயத்தையே பேசி சமாதானப்படுத்த வேண்டும். அவரின் மகன் அச்வத்தாமா பற்றி கேட்காமல் அவர் ஆயுதத்தை விடமாட்டார். போரின் நடுவில் யுதிஷ்டிரர் முன் வந்தார். யுதிஷ்டிரர் எப்போதும் உண்மையை மட்டுமே பேசும் மனிதன். ஆசானை ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இல்லை. ஆனால் தர்மத்தை காக்க போர் நிறுத்த வேண்டிய நிலை. அவர் மரியாதையுடன் கூவினார், அச்வத்தாமா இறந்தான். அதன்பின் யானை என்று அவர் சொன்னது போரின் ஒலி சங்குத்தாளத்தின் சப்தத்தில் மறைந்தது. துரோணர், அவரது கண்ணியம், அவரது அன்பு, அவரது இதய தந்தை உணர்வு அந்த ஒரு வார்த்தையை கேட்டதும் உடனே சிதறியது. என் மகன்! அவரின் கண்கள் கண்ணீரால் நனைந்தது. சில நொடிகள் போர்க்களம் அவருக்கு தொலைந்து விட்டது. உலகம் வெறுமையானது. அவர் மெதுவாக ஆயுதத்தை தரையில் வைத்தார். உலகமே அவருக்கு மாணவர். இப்போது அவர் சாந்தன். அவர் தியானத்தில் அமர்ந்தார். காற்றும் கூட அவரை தொடாதபடி, மிகப்பெரிய ஞானி போல. அந்த நிலையில்தான் த்ருஷ்டத்யும்னன் வந்தார். போரின் கோபத்தில், கடமையில் துரோணரின் உயிரை அகற்றினார். துரோணர் விழுந்த தருணம் போர்க்களம் முழுவதுமே ஒரு மௌனத்தில் மூழ்கியது. அது ஒரு வீரனின் முடிவு மட்டுமல்ல, ஒரு குரு, ஒரு ஞானி, ஒரு மரியாதைக்குரிய ஆசான். அவரின் மௌனமான அமைதியான பிரிவு நாள் 15 துரோணரின் கௌரவத்துடன் முடிந்த நாள்.